சாமி சேலம் மாவட்டம் எடப்பாடி நெடுங்குளம் என்ற சிற்றூரை அடுத்த சிலுவம்பாளையத்தில் உள்ள ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். கருப்ப கவுண்டர் தவசியம்மாள் இவரது பெற்றோராகும். எடப்பாடி பழனிசாமியார் அரசியலில் நுழைவதற்கு முன்பாக வெள்ள வியாபாரம் பார்த்துக் கொண்டிருந்தவர். இவரது மனைவியின் பெயர் ராதா மற்றும் மிதுன் என்றொரு மகனும் உண்டு. பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அதிமுக தொண்டராக அரசியலில் நுழைந்தவர். எடப்பாடி முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்றவர். திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு பனிரெண்டாவது மக்களவை பாராளுமன்ற உறுப்பினரானார். இரண்டாயிரத்தி ஆறில் பிரச்சார செயலாளராகவும் இரண்டாயிரத்தி ஏழில் அமைப்பு செயலாளராகவும் நியமிக்கப்பட்டவர். இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதிமுக ஆளும் கட்சியாக உருவெடுக்கும் போது பன்னீர்செல்வம், திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோருடன் இணைந்து ஜெயலலிதாவின் வலுவான நம்பிக்கைக்கு உரியவர்களில் ஒருவராக மெல்ல மெல்ல முக்கியத்துவம் பெறத் தொடங்கினார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சராக ஜெயலலிதா பன்னீர்செல்வம் அமைச்சர்களில் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். அதிமுகவின் முதல்வர் வேட்பாளராக இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதல்வரான பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஐந்தாம் தேதி ராஜினாமா செய்தார். அதே ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா உள்ளிட்ட நால்வருக்கு தண்டனை வழங்கி தீர்ப்பு கூறிய நிலையில் சசிகலா இவரை முதல்வராக நியமித்து சிறை சென்றார். பின்னர் அதே ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல்வராக பதவியேற்றார். அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம் பழனிசாமியின் ஆட்சிக்கு எதிராக தர்மயுத்தம் என ஒரு போராட்டத்தை தொடங்கினார். அப்போது பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்றிருந்ததால் அவர் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பெரும் சவாலை ஏற்படுத்தின. ஆனால் பழனிசாமி சட்டமன்றத்தில் தனது பெரும்பான்மையை நிரூபித்து தனது நாற்காலியை பலப்படுத்திக் கொண்டவர். முன்னதாக ஓ பன்னீர்செல்வத்துடன் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு அவரை கட்சியிலிருந்து நீக்கியதோடு அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். பழனிசாமி ஒரு சாமானிய தொண்டராக இருந்து அரசியல் தலைவராக உயர்ந்தது அவருடைய அரசியல் சாணக்கியத்தை வெளிப்படுத்துகிறது. எடப்பாடி கொரோனா வைரஸ் பெருந்தொற்றின் போது மக்களுக்கு பல சலுகைகளை செய்து சிறப்பாக செயல்பட்டவர். விவசாயிகளுக்கு நலத்திட்டங்களை அறிவித்ததோடு அத்திட்டங்களை நடைமுறைக்கும் கொண்டு வந்திருந்தார். சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்ட பல முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டவர். முக்கியமாக ஜெயலலிதா அம்மையார் இறந்த நேரத்தில் கட்சியையும் நாட்டையும் தந்திரமாக பேராசைக்காரர்களிலிருந்து தன்வசப்படுத்தியவர். ஜெயலலிதா அம்மையார் சேவல் சின்னத்தில் நின்று போட்டியிட்ட போது அவருக்கு பக்க பலமாக இருந்து கட்சியை வழிநடத்தியவர். ஒரு விவசாயி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்பது பெருமைக்குரிய விஷயமாகும். வரும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஜாதி மத வேறுபாட்டை பார்க்காமல் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வது நமது கடமையாகும்.